சமீபத்தில் திருமணம் செய்து கொண்டு சர்ச்சை ஏற்படுத்திய சூரியனார் கோவில் சிவவாக்கிர யோகிகள் ஆதீன மடாதிபதியை மடத்தை விட்டு வெளியேற்றி கிராம மக்கள் மடத்திற்கு பூட்டு போட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சூரியனார் கோவில் சிவவாக்கிர யோகிகள் ஆதீன மடாதிபதி மகாலிங்க பரமாச்சாரியார் சுவாமிகள் சமீபத்தில் திருமணம் செய்து கொண்டது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனையடுத்து ஆதீன மடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதற்கு மற்றொரு தரப்பு அவர் வெளியேறக்கூடாது என்றதால் இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஆதீனத்தை வெளியேற்றுமாறு மடத்திற்கு முன்பாக கூடிய மக்கள் அவரை வெளியேற்றி மடத்திற்கு பூட்டு போட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இருதரப்பும் வாக்குவாதம் செய்ததால் அமைதியை ஏற்படுத்த போலீசார் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இதற்கிடையே மடத்தில் சொத்துகளுக்கு எந்த அசம்பாவிதமும் நிகழக்கூடாது என வெளியேறியதாக கூறியிருக்கும் ஆதீனம் அறநிலையத்துறை நடவடிக்கைக்கு கட்டுப்படுவதாக தெரிவித்துள்ளார். கோவில் நிர்வாகங்களை அறநிலையத்துறையிடம் கொடுத்து விட்டதாக கூறியிருக்கும் அவர், கோவில் நிலம் குறித்த வழக்குகள் போட்டால் போட்டதால் போட்ட விளைவுதான் இந்த எதிர்ப்பு எனவும் குற்றம் சாட்டினார்.
ஸ்ரீ சிவாக்கர யோகிகள் மடத்தினுடைய நிர்வாக பொறுப்புகள் தற்போது இந்து சமய அறநிலையத்துறை பட்டீஸ்வரம் கோவில் செயல் அலுவலர் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி எட்டாவது குருமகா சன்னிதானமாக நான் தான் இன்றளவும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த பணியிலிருந்து என்னை நீக்கவில்லை. ஒன்பது கோவில்கள் இந்த நிர்வாகத்திற்கு இருக்கிறது. அதுபோல் உஷக்கால கட்டளை போன்ற சொத்துக்கள் இருக்கிறது. அவற்றுக்கு வழக்குகள் போட்டிருக்கிறோம். அந்த வழக்குகள் போட்டதனால் அது ஒரு சில எதிர்ப்புகள் வந்தது. அந்த எதிர்ப்புகளின் விளைவு தான் இதுதான்.
சார், நீங்கள் திருமணம் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் மடத்தை விட்டு போறீங்கன்னு சொல்கிறாங்களே.
அது தனிப்பட்ட ஒரு வாழ்க்கை. அதான் எனக்கு முன்னாடி இருந்த சன்னிதானம் திருமணம் செய்திருக்கிறார்கள். அதனால நானும் திருமணம் செய்திருக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.